மகா கும்பமேளாவில் ஊசி பாசி வித்துட்டு வந்த பெண்ணான மோனலிசா இணையத்தில் ட்ரெண்டான நிலையில் கேரள மாநிலத்தில் நகை கடையை திறந்து வைக்க வந்திருக்காங்க. போக்குவரத்து நெரிசல் அங்கே ஏற்பட்டிருக்கு. மகா கும்பமேளா விழாவில் இணையத்தில் திடீர்னு பிரபலம் அடைஞ்சவங்க தான் கண்ணழகியான மோனலிசா. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவில் ஊசிமணி பாசிமணி வித்துட்டு வந்தவங்க தான் மோனலிசா போஸ்லே. இவங்களுடைய அழகை பார்த்து ஒருத்தர் படம் பிடிச்சி சோஷியல் மீடியாவில் பதிவிட்டார். மோனலிசாவின் கண்ணழகை நிறைய பேர் பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோனலிசாவுக்கு பாலிவுட்ல பல பட வாய்ப்புகளும் குவிஞ்சிட்டே வருது. நிலைமை இப்படி இருக்க இந்தியா மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளிலும் பிரபலம் அடைஞ்சிட்டு வரக்கூடிய மோனலிசாவுக்கு ரசிகர்கள் எண்ணிக்கை ஒரு ஒரு நாளும் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இந்நிலையில கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் ரீசெண்டாக நகை கடை ஒன்றை மோனலிசா திறந்து வைக்கிற அளவுக்கு சீஃப் கெஸ்டாக ஆயிட்டாங்க பாருங்க. இந்த விஷயம் காட்டு தீயா பல பேருக்கு அங்க பரவ கூட்டம் குவிஞ்சு இருக்கிறாங்க. பிரபல நடிகை ஒருத்தரின் பாலியல் புகாரில் அண்மையில் சிறைக்கு போயிட்டு வந்த தொழிலதிபர் பாபி செம்மனாருக்கு சொந்தமான நகை கடையை திறந்து வைக்க தான் மோனலிசா கேரளாக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த காட்சிகள்லாம் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. விழாவின் போது தொழிலதிபர் பாபியோட சேர்ந்து டான்ஸ் ஆடி பார்வையாளர்களை பரவசப்படுத்திருக்காங்க நம்ம மோனலிசா. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்திருக்கு, என்ன தெரியுமா? மோனலிசாவுக்கு அழகிய வைர நெக்லஸ் ஒன்றை தொழிலதிபர் பாபி செம்மனூர் பரிசா கொடுத்திருக்கிறாரு. இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்கள் பலருக்கும் வாழ்வு கொடுத்துட்டு வருது. இந்நிலையில கும்பமேளா தொடங்கி முடியறதுக்குள்ள பாருங்களேன், நகை கடை திறக்க சிறப்பு அழைப்பாளராக செல்லும் அளவுக்கு மோனலிசா பாப்புலர் ஆயிட்டாங்க. பாசிமணி வித்துட்டு வந்தவங்க வைர நெக்லஸ் போடுற அளவுக்கு உயர்ந்து இருக்கிறத பார்க்கும்போது நிறைய பேர் ஆச்சரியப்படுறாங்க. வாழ்வு தான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நம்ம மோனலிசாவுக்கு தான் பொருந்துங்க.